அப்துல்லாவுக்கு வந்து சென்ட் வேணுமா? எல்லாமே அஞ்சரை ரியால் போட்டிருக்காங்க. எல்லாமே அஞ்சரை ரியால், அஞ்சரை கூட இல்லை, ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ் போட்டிருக்காங்க. இதுதான் நான் யூஸ் பண்ணுற அரிசி. அரிசி நல்லா இருக்குது. நம்ம ஆளு பார்த்துட்டு சொன்னாங்க, அரிசி நல்லா நீள நீளமாக இருக்கும், வீடியோவில் பார்த்தா தெரியும். பட் இது வந்து நாற்பத்தி எட்டு ரியால் நார்மல் ரேட்டு. ஆனால் இப்போ வந்து இருபத்தெட்டு ரியால் தான் போட்டிருக்காங்க.
نعم.
இல்லையே மொயின்ட்ரோ லேஸ் சுக் சாத்தே லேஸ் فيلم عروض عروض يعني انجليز قول عروض ديسكاونت.
ميرامارت. هنا سوق شاطئ. أيوة، كل يوم في عروض. أيوة، عروض كل يوم. عروض يعني discount. أيوة.
كم ديسكاونت مرة ولا شوية؟
نص.
نص ها؟
أيوة.
يلا ஓ தாக்கல்.
يلا.
இப்போ வந்து மீரா மார்ட் வந்திருக்கோம், சூக் சாத்தி. இது வந்து இன்னைக்கு வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்களாம். டிஸ்கவுண்ட் வந்து நூஸ் டிஸ்கவுண்டா, பாதி விலையில் ஜாமான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ அதான் வாங்க வந்திருக்கோம். வாங்க இப்போ உள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய பட்ஜெட் நூறு ரியாலு. நூறு ரியாலுக்குள்ளே என்னென்ன ஜாமான் வாங்க முடியும் அப்படின்னு பார்ப்போம். நமக்கு தேவையானது மட்டும்தான் வாங்க போகிறோம். வாங்க உள்ளே போய் என்னென்னு பார்ப்போம். நிறைய ஐட்டம் இங்கே போட்டிருக்காங்க. இப்போ என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, அவ்வளோ ஐட்டம் போட்டிருக்காங்க. அஞ்சு ரியாலு, பதினோரு ரியாலு எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. என்னென்ன நாளில் டிஸ்கவுண்ட்டு அப்படின்னு இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். நமக்கு பின்னாடி இருக்கு பாருங்க, இதெல்லாம் அரிசி செக்ஷன். அரிசி எல்லாமே ரொம்ப டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்காங்க. ப்ரெட்டு ஒரு ரியால், ஆனால் ரெண்டு வாங்கணும். ரெண்டு ப்ரெட்டு ரெண்டு ரியால். ஆ அந்த அப்துல்லா அதை அதை
هذا اثنين وثلاثين حبة ب ثلاثة عشر ريال.
ஆ கம் கம் ஷேர் ஆதி.
خمسين هللة. اثنين وثلاثين قطعة. واحد سنة.
முட்டை செக்ஷன் வந்தாச்சு. நமக்கு ஒரு கர்டன் முட்டை எடுக்கணும். அல்ல கம் கம் பே தாதா
هذا بيض. ثلاثين حبة ب إحدى عشر ريال.
அல்லி சோன் சூய.
بقول ثلاثين حبة، ثلاثين ثلاثين حبة.
ஆ முப்பது பீஸு பதினோரு ரியாலாம்.
آه. إحدى عشر ريال.
காலியாயிருச்சு.
تبغى واحد صح؟
أيوة أنا يبي واحد. أنت يبي واحد؟
أيوه.
كويس.
جيب اثنين حبة.
أيوة ரெண்டு எடுத்தாச்சு. அவருக்கு ஒன்று வேணுமா? இது கோழி செக்ஷனு. கோழி பதினாறு ரியால் போட்டிருக்கு இந்த கம்பெனியுடைய கோழி. நார்மல் ரேட்டு பதினாறு ரியாலு. ஆனால் இன்றைக்கி வந்து பன்னெண்டு ரியால் தான். பன்னெண்டு ரியாலுக்கெல்லாம் கோழி ரொம்ப கிடைக்கவே கிடைக்காது. இந்த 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 செக்ஷன் வந்து எல்லாமே க்ரீம் செக்ஷன். இந்த க்ரீம் வந்து குப்பூஸோட தொட்டுக்கிட்டு காலையில் சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு பீஸா.
هذا ركب ثلاجة عادي ولا برا؟
ஆதி பர்ரா ஆதி பர்ரா பஸ் இந்த எபி கத்தா லாஜிம் தில்லாஜா
آه.
بس هو قفل عاد ركب ثلاجة برضه.
ஆ ரக்கா ஆதி மாஃபி முஷ்கில. இது வந்து ஒரு ஒரு பீஸ் அஞ்சு ரியாலு. ஆனால் டிஸ்கவுண்ட் போட்டிருக்கனால மூணு பீஸ் இன்றைக்கி அஞ்சு ரியால் கொடுக்குறாங்க.
جيب ثلاثة حبة.
ஓகே.
خمسة ريال.
இது வந்து தூணா செக்ஷன். தூணானா நம்ம இங்கே வந்து நம்ம ஊர்லேயும் இப்போது கிடைக்கிது தூணா ஃபிஷ்ஷு. அது வந்து இப்படி டின்னா போட்டு கொடுப்பாங்க. ஒரு ஒரு ஃபிஷ்ஷு தூணா வந்து ஏழு ரியாலு, எட்டு ரியாலு. ஆனால் இன்றைக்கி வந்து டிஸ்கவுண்ட்டுங்கிறனால மூணு பத்து ரியாலு, நாலு பத்து ரியாலு அப்படி போட்டிருக்காங்க. அதுவும் நம்ம ஆள் வர்றாரு. இது வந்து சின்ன டப்பா தூணா. இது வந்து ஆறு பீஸ் உள்ளது பதினோரு ரியாலு. ஆனால் டப்பா சின்னது.
خلاص جيب ستة.
ஐயோ ஆகல் சித்த ம் கம் சார் அதான் இதான் ரியால் பதினோரு ரியாலு.
حداشر ريال.
இது வந்து ஏரியல் பதினோரு ரியாலு, பன்னெண்டு ரியாலு, மூணு கிலோ நமக்கு ஒன்று தேவைப்படுது.
لا
அப்துல்லாக்கு வந்து சென்ட்டு வேணுமா? எல்லாமே அஞ்சரை ரியால் போட்டிருக்காங்க. எல்லாமே அஞ்சரை ரியால், அஞ்சரை கூட இல்லை, ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ் போட்டிருக்காங்க. அதனால் அப்துல்லா அப்துல்லா வந்து சென்ட் வாங்குறாரு. கொய்ஸ்
ما في خلصان. كله ما في.
சார் ரிஜால் ولا ஹரீம்?
هذا كويس.
ஆ இது எல்லாமே அஞ்சு ஃபைவ் பாயிண்ட் செவன்.
أنا ما هو أصلا.
முப்பத்தொம்போது ரியாலுக்கு மிக்சி, முப்பத்தொம்போது ரூபாய்க்கு இந்த சாய் கேட்லி கிளாஸு, நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய்க்கு water cooler fan, water cooler fan நூற்றி அறுபத்தி நாலு ரியாலுக்கு. இது ஒம்பது ரியாலு, அது ஏறத்தாழ பத்து ரியாலு. எடை மிஷினு, எடை மிஷினு பத்து ரியாலு. மினி ஜூஸு ஒரு கர்ட்டூனே பதினாறு ரியாலு. இது வந்து மைதா மாவு ஒரு ரியால், ஒரு ரியால் கூட இல்லை, தொண்ணூத்தஞ்சு ஹலாலா. நம்மளால ரொம்ப விரும்பி வாங்க இந்த மாட்டு சாக்லேட்டு. மாட்டு சாக்லேட் எவ்வளவு? ஆறு ரியால். இதுதான் நான் யூஸ் பண்ணுற அரிசி. அரிசி நல்லா இருக்குது. நம்மளால பார்த்துட்டு சொன்னாங்க, அரிசி நல்லா நீள நீளமாக இருக்கும், வீடியோவில் பார்த்தா தெரியும். பட் இது வந்து நாற்பத்தி எட்டு ரியாலு நார்மல் ரேட்டு. ஆனால் இப்போ வந்து இருபத்தெட்டு ரியால் தான் போட்டிருக்காங்க. குறைந்த அளவே ஸ்டாக் உள்ளது. இது வந்து ஃபேமஸ் பிராண்டு வலிமா ரைஸ். இது வந்து நார்மல் ப்ரைஸ் வந்து எண்பத்தஞ்சு ரியாலு. ஆனால் டிஸ்கவுண்ட் வந்து இப்போ அறுபத்தொம்போது ரியால் போட்டிருக்காங்க. அதை ஃபி குல்லியம் அல்ல ஃபி எம் தலாத அர்பா.
أيوة يوم ثلاث أربعة. يوم ثلاث أربعة كله في عروض.
அதாவது செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் மட்டும்.
كل يوم في عروض، بس ثلاث أربع عروض. هذا خضار، تفاح، خيار كده.
ஆ இது வந்து புதன்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மட்டும் பெரிய டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்களாம். அதனால் இதை வந்து பயன்படுத்திங்க. லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுதான் அந்த கடையினுடைய ஒரு தோற்றம். பட்டு வாங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம ஊரில் பீனட் பட்டர்னு சொல்லுவோம்ல, ஆனால் பீனட் பட்டர் இது கிடையாது. அது மாதிரி உள்ள ஒரு ஐட்டம். பட் வந்து இது வந்து பதினோரு ரியால். இது வந்து ஜாமு. ஜாமு வந்து எத்தனை ரியால்னு பாருங்களேன், ரெண்டு ரியால் தொண்ணூத்தஞ்சு ஹலாலா, ஏறத்தாழ மூணு ரியால். உள் தோற்றம் பாருங்கள். கடை வந்து பெரிய கடை, நிறைய ஜாமான்கள் வச்சுருக்காங்க. அதுவும் டிஸ்கவுண்ட் ரேட்டை கொடுக்குறாங்க, அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஒரு கர்ட்டன் தண்ணியே எட்டு ரியால் தான். வெளியில் பதினாறு ரியாலு, பதினாறு ரியாலு, பதினேழு ரியாலு, எட்டு ரியாலு, நாற்பது பாட்டில் உள்ள தண்ணி. இதை நம்ம வாங்கின ஜாமாங்க. நம்ம நண்பர் அப்துல்லா எடுத்துகிட்டு வராரு. இதுதான் கடை. இம்புட்டு ஜாமான் வாங்கினோமே, எவ்வளோ காசு வந்துச்சு தெரியுமா? அப்படி பில்லை காட்டுற பாருங்க. நூறு ரியால் கூட வரல, தொண்ணூற்றி எட்டு ரியால் தான் வந்திருக்கு. இம்புட்டு இம்புட்டு ஜாமான் வாங்கியும் தொண்ணூற்றி எட்டு ரியால் தான் வந்துச்சு. அன்புறவுகளே, நம்ம மீரா மார்ட் வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், விலை நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க ரேட்டு. அதே மாதிரி இங்கே வந்து செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. எல்லா செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் வெஜிடபிள்ஸ் டிஸ்கவுண்ட்டு, மற்ற பொருட்கள்லாம் டிஸ்கவுண்ட் இருக்கும். இப்போ நமக்கு வெளில காலையில் ஏழரை மணிக்கு வந்தனால கூட்டம் இல்லாமல் இருந்துச்சு. ஜாமான் வாங்கினோம், போனோம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு ஜெத்தாவில் உள்ளவங்க நீங்களும் பயன்பட்டுருங்க. இந்த மீரா மார்ட்டுடைய லொக்கேஷனை என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வாங்க பாருங்கள். மிக்க மகிழ்ச்சி. இப்போ நம்மளோட சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அப்படிங்கிறனால நம்மளோட சேனலை பார்க்கையில சில விளம்பரங்கள் வரும். தற்காலிகமாக நம்மளுடைய விளம்ப சேனலில் வரக்கூடிய விளம்பரங்களை கொஞ்சம் கோவிச்சுக்காமல் பொறுமையாக பாருங்கள், ஓகேங்களா? ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அடுத்தடுத்து நம்மளுடைய வீடியோக்களை ரெகுலராக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.